ஆனா எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச நாத்திகர்கள் தான். மக்கள் எல்லாருமே நாத்திகர்கள் தான். தன் வீட்டுக்கு பூட்டு போடுற யாருக்குமே கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க வந்து அவனன்றி அணுவும் அசையாதுன்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா
இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் வீட்டுக்கு பூட்டு போடுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் தெளிவாக சொல்லுது, ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு பிறகு இறைவன் மீது நம்பிக்கை வைங்க அப்படின்னு. இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப வீட்டுக்கு பூட்டு போடுறது அப்படிங்கிறது இறை நம்பிக்கையில் தான் வரும், இறை மறுப்பில் வராது. அதே போல் ஆபத்துன்னு ஒன்று கோயிலுக்கோ மசூதிக்கோ சர்ச்சுக்கோ போகாமல் அலறி அடிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸை பிடிச்சி ஆஸ்பத்திரிக்கு போகிற எல்லோருமே நாத்திகர்கள் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது தெளிவாக, நோயை படைத்த இறைவன் தான் அதற்கான மருந்தையும் படைத்தான், நோயை மருந்து சாப்பிட்டு குணப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு இஸ்லாம் தெளிவாக சொல்லுது. இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நாத்திகர்கள்னு தங்களை சொல்லக்கூடியவங்க இஸ்லாத்தை சரியாக படிக்காமல் புரிஞ்சிக்காமல் இஸ்லாத்தில் சொல்லப்படாத விஷயங்களை சொல்லி இதை தான் இறை மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வேற இறை மறுப்பாளர் தான் அறிவாளிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இறை மறுப்பாளர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இஸ்லாத்தை முழுமையாக படித்ததுக்கப்புறம் எது நாத்திகம் எது ஆத்திகம் அப்படின்னு புரிஞ்சு பேசுங்க.